ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு உருளைக்கிழங்கும் பிரட் கிரம்ஸும் வச்சு கட்லெட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் கட்லெட் வந்து. இதை கடலை மாவில் முக்கியம் போடலாம், நம்ம அப்படியும் போட்டு பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. ட்ரை பண்ணி பாருங்கள் ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு கட்லெட் பண்ணியிருக்காங்க. உருளைக்கிழங்கும் பிரட் கிரம்ஸ் வச்சு கட்லெட் பண்ணியிருக்கேன். டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். டேஸ்டியாக இருக்கும் ரொம்ப. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் ஆகும். வாங்க கட்லெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கட்லெட் பண்ணுறதுக்கு மூணு உருளைக்கிழங்கு ஒரு அஞ்சு விசில் விட்டு குக்கரில் அவிச்சு எடுத்துருக்காங்க. நல்லா அவிஞ்சிருச்சு. ரெண்டாக கட் பண்ணி போடுங்க, சீக்கிரமாக அவிஞ்சிரும் உங்களுக்கு. தோலை உரித்து எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. உருளைக்கிழங்கு கட்லெட் எப்படி பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி தோலை எல்லாத்துலேயும் உரித்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் தோலை உரித்து எடுத்தாச்சு. மசிச்சு எடுத்துக்கலாம். நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக வந்துருச்சுங்க. உருளைக்கிழங்கு இப்போ வாங்கும்போது எப்போதுமே பார்த்து வாங்குங்க. மேலே பச்சை கலரில் இருந்ததுன்னா வாங்காதீங்க, சீக்கிரமாக அவிப்படாது. பச்சை கலர் இல்லாமல் எடுக்கணுங்க. சில காய் வந்து பச்சையாக இருக்கும் மேலே வந்து, அந்த மாதிரி கிழங்கு எடுக்காதீங்க, வேகவே செய்யாது. நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், இஞ்சி துருவி எடுத்திருக்கேன். பச்சை மிளகா ஒன்றுங்க, வரமிளகா ஆட் பண்ண போகிறேன், அதனால் ஒரு மிளகா போட்டிருக்கேன். அப்புறமா ஜீரகம் ஒரு ஸ்பூன், வரமிளகாத்தூள் அரை டீஸ்பூன், பெப்பர் பொடி அரை டீஸ்பூன், பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன், சாட்டு மசாலா அரை ஸ்பூனுங்க. சாட்டு மசாலா போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. உப்பு எந்த அளவுக்கு நம்ம மாவு எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு உப்பு எடுத்துக்கணும். மல்லித்தழை, கருவேப்பிலை தழைங்க. பிரட் கிரம்ஸ் ஒரு பவுலில் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஒரு அரை லெமன் புளிஞ்சு ஊற்றிக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
கொஞ்சம் குழ குழன்னு இருக்கு, இன்னும் கொஞ்சம் பிரட் கிரம்ஸ் போட்டுக்கலாம். நல்லா திக்காக இருக்கணும், அப்போ தான் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை வந்து நம்ம கட் பண்ணி கடலை மாவில் முக்கியும் போடலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி ஒரு நாள் வீடியோ எடுத்து போடுறேன். கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, கையில் ஒட்டாமல் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா மாவு ஒன்று சேர்ந்துருந்துச்சி. இப்போ சப்பாத்தி கட்டையில் வச்சு நம்ம தட்டி எடுத்துக்கலாம். தட்டிட்டு அப்புறமா நம்ம கட் பண்ணணும். ரவுண்ட் சைஸில் வேணுன்னா ரவுண்ட் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ஸ்கொயர் டைப்பில் வேணுன்னா ஸ்கொயர் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூணு பீஸாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் ரெண்டு ரெண்டு பீஸாக நம்ம கட் பண்ணி எடுக்கணுங்க. இப்போ இதுக்கு குறுக்க வந்து நம்ம ஒரு கட் பண்ணி எடுத்தோம்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படியே போட்டு நம்ம ஃப்ரை பண்ணணுங்க. இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் மைதா மாவு இல்லாட்டா முட்டையில் முக்கி அப்புறமாட்டு போ பிரட் க்ரம்ஸில் போட்டு எடுக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மிளகா ஒரு மூணு மிளகாவை நம்ம அந்த மாதிரி குத்தி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. இந்த கட்லேட்டோட வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு காரமே இருக்காதுங்க. மகாராஷ்டிராலலாம் அது ரொம்ப சாப்பிடுவாங்க. அந்த மிளகா வந்து வடப்பாவு கூட, டொக்லா கூட, கட்லேட் கூட எல்லாத்து கூடயும் வச்சு சாப்பிடுவாங்க. சும்மாவே வதக்கி சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு மாமி இருக்காங்க, அந்த மாமி அப்படி தான் பண்ணி சாப்பிடுவாங்க. தனி மிளகாவை வதக்கி சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடுவாங்க. உப்பு போட்டு காட்டி மசாலான்னு ஒரு மசாலா உண்டு, அந்த மசாலா போட்டு வேக வச்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். மணம் எங்கள் வீடு வரைக்கும் எடுக்கும். நல்லா வெந்துருச்சு. திருப்பி கொடுத்து இந்த அளவுக்கு செவக்க நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அடுப்பை வந்து மீடியம் சில்லில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, உள்ளுக்குள்ளே வேகாது. பிறகு ஒரு பேச்சு வெந்துருச்சு, இன்னும் அடுத்த ஒரு பேச்சு போட்டு எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிறதையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். மூணு உருளைக்கிழங்குல நமக்கு எட்டு பீஸ் கிடச்சிருக்குங்க.
ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். பார்க்கையில எவ்வளோ கலர்ஃபுல்லாக எம்மியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாஸில் முக்கி சாப்பிட்லாம். நீங்கள் மல்லித்தழை சட்னி வச்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி சாஸில் தான் முக்கி சாப்பிட்றதுக்கு வச்சுருக்கேன். ஒரு கிளாஸ் டீ போட்டு ஒன்று எடுத்து சாப்பிட்டாலே போதுங்க. இது எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சு. மிளகாவும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. மிளகா போடும்போது இந்த எண்ணெய் சூட்லேயே வெந்துருங்க. லேசாக கட் பண்ணி போடணும். இல்லாட்டா அந்த மாதிரி ஒரு போர்ஸ்க்கு வச்சு குத்தி போடுங்க. இல்லாட்டா எண்ணெயில் டப் டப்புன்னு தெரிச்சிரும் மேலே. பார்த்து பண்ணணும். ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணி நம்ம டீயோட வச்சு சாப்பிட்லாங்க. யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏதாவது வீடியோ தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அப்லோட் பண்ணுறேன். சாஸும் ஒரு கிளாஸ் டீயுங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சு. Yummy yummy snacks ready. மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். கையை வைக்கிறதுக்குள்ளே எவ்வளோ சாஃப்டாக பிஞ்சு வருது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. சூப்பராகிட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. உருளைக்கிழங்கும் பிரட் கிரம்ஸ் வச்சு கட்லெட் மாதிரி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.